தற்போது டெல்லியில் நடந்து வரும் மோடி ஆட்சிக்கு எதிரான மற்றும் தேர்தல் ஆணையத்தின் தில்லுமுல்லுகளை எதிர்த்தும் இந்தியாவின் எதிர்க்கட்சி தலைவர், காங்கிரஸ் தலைவர்களில் ஒருவரான ராகுல் காந்தி மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார். தேர்தல் ஆணையத்தில் நடந்த தில்லுமுல்லுகள், முறைகேடுகள், லட்சக்கணக்கான வாக்காளர்கள் சேர்ப்பு போன்ற பல்வேறு தில்லுமுல்லுகளை மையமாக வைத்துத்தான் 2024ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தது. மூன்றாவது முறையாக மோடி பிரதமரானார். இது மக்களின் ஓட்டுகளை திருடி பெற்ற சூழ்ச்சியான வெற்றி என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார். ஆதாரபூர்வமான குற்றச்சாட்டுகளுக்கு இதுவரை தேர்தல் ஆணையம் எந்த பதிலும் கூறாமல் மௌனம் காத்து கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்துக்கு சாதகமாக பாஜகவினர் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் நடக்கவிருக்கும் பீகாரிலும் இந்த முறைகேடு நடந்திருக்கிறது என்று ராகுல் காந்தி பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார். இது குறித்து தற்போது டெல்லி உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உயிரோடு இருப்பவர்கள் இறந்ததாகவும் இறந்தவர்கள் உயிரோடு இருப்பதாகவும் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்று அதற்கான ஆதாரங்கள் ஒவ்வொன்றாக பிடிபட்டு கொண்டிருக்கின்றன. இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் பீகாரை சேர்ந்த சமூக ஆர்வலர் ஒருவர் தொடர்ந்த வழக்கில் நேற்று நடந்த விசாரணையின் போது இறந்தவர்கள் என்று கூறப்பட்டு தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்ட ஆதாரத்தை சுக்குநூறாக்கும் வகையில் இறந்தவர்கள் என்று குறிப்பிடப்பட்ட 5 நபர்களையும் சுப்ரீம் கோர்ட்டில் நீதிபதிகள் முன்னிலையில் ஆஜர்படுத்தினார். இது மாபெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. 2024ஆம் ஆண்டு நடந்த தேர்தல் முற்றிலுமாக இந்தியா முழுவதும் முறைகேடாகவே நடத்தப்பட்டிருக்கிறது. எனவே பாஜக ஆட்சியை நீக்க வேண்டும் என்றும் இந்தியா முழுவதும் எதிர்க்கட்சிகள் முழக்கங்கள் எழுப்பி பேரணிகள் நடத்த தொடங்கியிருக்கின்றன. இதை ஒரு மக்கள் இயக்கமாக கொண்டு செல்லவும் எதிர்க்கட்சிகள் முடிவு செய்து அதற்கான பணியில் தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. தேர்தல் முறைகேடு என்பது குறித்த தகவல்கள் பாஜக ஆட்சிக்கு சித்தரிட்ட சாபத்தால் வந்த சோதனை, அதனால்தான் சோதனை நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது என்று நம்பப்படுகிறது. இந்த நிலையில்தான் ஒரு சந்தேகம் தமிழக மக்களுக்கு எழுந்திருக்கிறது. அதாவது தஞ்சை பெரிய கோவிலின் சாபம் மோடிக்கும் தொற்றி இருக்கிறதோ என்று தற்போது சந்தேகம் எழுப்பப்பட்டு வருகிறது. அதற்கு காரணம், கடந்த ஜூலை மாதம் பிரதமர் மோடி தஞ்சை அரியலூரில் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயிலுக்கு விஜயம் செய்தார். அங்கு நடந்த விழாவில் அவர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றி சில திட்டங்களையும் அறிவித்தார். ராஜேந்திர சோழனுக்கு பல்வேறு பெயர்கள் உண்டு. கடாரம் கொண்டான், கங்கை கொண்டான், பண்டித சோழன், உத்தம சோழன், சோழேந்திர சிம்மன், முடிகொண்ட சோழன் என பல பெயர்கள் உண்டு. ராஜராஜ சோழன் வம்சத்தில் வந்த ராஜேந்திர சோழன் கட்டிய கோயில்தான் அரியலூரில் உள்ள கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயில், ஈஸ்வரன் கோயில். இந்த கோயிலில்தான் மோடியின் வருகை நடந்தது. இதற்கும் தஞ்சை பெரிய கோயில் சாபத்துக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கிறார்கள். ஆனால் அதற்கு ஒரு சம்பந்தம் உண்டு என்றே தெரிகிறது. காரணம், 1040ஆம் ஆண்டு முதலாம் ராஜராஜ சோழனால் தஞ்சையில் பெரிய கோயில் கட்டப்பட்டது. அந்த கோயிலுக்கு பெருவுடையார் கோயில் என்றும் ஒரு பெயர் உண்டு. இதற்கு பல்வேறு சிறப்புகள் உண்டு. கோயிலின் விமானம் 216 அடி உயரம் கொண்டது. கோயிலின் உச்சிக்கலசம் ஒரே கல்லால் செய்யப்பட்டது. கோயிலின் உள்ளே இருக்கும் நந்தி சிலை 20 டன் எடை கொண்டது. இந்தியாவிலேயே பெரிய உயரம் கொண்ட நந்தி சிலைகளில் இது இரண்டாவது நந்தி சிலை என்றும் கூறப்படுகிறது. ராஜராஜ சோழனால் கட்டிடக்கலை நிபுணத்துவத்துடன் கட்டப்பட்ட தஞ்சை பெரிய கோயிலுக்கு குடமுழுக்கு நடத்த திட்டமிட்ட போது அந்த குடமுழுக்கை சமஸ்கிருதத்திலேயே நடத்த வேண்டும் என்று அமைச்சர்களும் ராஜராஜ சோழனும் விரும்பியதாக கூறப்படுகிறது. அப்போது ராஜராஜ சோழனின் குருவான சித்தர் கருவூரார் தஞ்சை பெரிய கோயிலுக்கு தமிழில்தான் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று கூறினார். ஆனால் அங்கிருந்த அமைச்சர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் ராஜராஜ சோழனையும் சித்தரின் பேச்சை கேட்க வேண்டாம், சமஸ்கிருதத்தில்தான் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று வற்புறுத்தி இருக்கிறார்கள். அமைச்சர்களின் கூற்றை ஏற்ற ராஜராஜ சோழன் தமிழில் குடமுழுக்கு நடத்த மறுத்துவிட்டார். இதனால் கோபமடைந்த கருவூரார் கடும் சாபம் ஒன்றை கொடுத்திருக்கிறார். அதாவது, தமிழில் குடமுழுக்கு நடத்தப்படாத இந்த பெரிய கோயிலில் அரசு பதவியில் உள்ளவர்களோ, உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பவர்களோ, அரசியல்வாதிகளோ யார் வந்தாலும் அவர்கள் இறப்பார்கள் அல்லது அவர்களது பதவி பறிபோகும் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். அங்கிருந்து கிளம்பிய கருவூரார் நேரடியாக தஞ்சை பெரிய கோயிலில் உள்ள கருவறைக்குள் குடும்பத்துடன் சென்று அமர்ந்துவிட ராஜராஜ சோழன் மனம் நொந்து அரசவைக்கு திரும்பிவிட்டார். குடமுழுக்கு சமஸ்கிருதத்தில் நடந்து முடிந்தது. ஆனால் ராஜராஜ சோழனுக்கு மன சங்கடம் தீராமல் இருந்தது. ஒரு கட்டத்தில் அவர் தஞ்சை பெரிய கோவிலின் உச்சி கோபுரத்துக்கு சென்று அங்கிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டதாக வரலாற்றில் கூறப்படுகிறது. கருவூரார் சாபம் அப்போதே அங்கு பலிக்க தொடங்கியதால் அது பெரும் சர்ச்சையாக உருவானது. இன்றளவும் தஞ்சை பெரிய கோயிலுக்கு மூத்த அரசியல்வாதிகள், பெரும் தலைவர்கள் யாரும் நுழைவதற்கு அஞ்சிக் கொண்டிருக்கிறார்கள். ராஜராஜ சோழன் மரணம் மட்டுமல்ல, தஞ்சை பெரிய கோயிலுக்கு சென்ற இந்திரா காந்தி அதன் பிறகு 1984ஆம் ஆண்டு சுட்டுக் கொல்லப்பட்டு இறந்திருக்கிறார். அதேபோல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கூட ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயிலுக்கு சென்றார். அதன் பிறகு அடுத்தடுத்த வருடங்களில் அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்துவிட்டார். ஆனால் முன்னதாகவே இந்திரா காந்திக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் தஞ்சை பெரிய கோயிலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதை கருவூரார் சாபம் அறிந்த சில வம்சாவழியினர் கடிதம் மூலமாக இருவருக்கும் தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். ஆனாலும் கர்மா விதி அவர்களை விடாமல் கோயிலுக்குள் அழைத்துச் சென்று விட்டதாக கூறப்படுகிறது. இதே கோயிலுக்கு பின்னர் திமுக தலைவர் முதல்வர் கருணாநிதி வந்திருந்தார். ஆனால் அவர் தஞ்சை பெரிய கோவிலின் முன்புற வாசல் வழியாக வராமல் குபேர வாசல் வழியாக வந்து விழாவில் பங்கேற்றுவிட்டு சென்றிருக்கிறார். கடவுள் மீது நம்பிக்கை இல்லாதவராக இருந்தாலும் முதல்வர் கருணாநிதி அப்போது தஞ்சை பெரிய கோயிலுக்கு பிரதான வழியில் வராமல் குபேர வழியில் வந்து சென்றது பெரும் சர்ச்சையாக இன்றளவும் பேசப்பட்டு வருகிறது. ஆனால் கலைஞர் கருணாநிதி அதன் பிறகும் 90 வயதையும் தாண்டி அவர் வாழ்ந்தார். சித்தர் கருவூரார் இட்ட சாபம் தஞ்சை பெரிய கோயிலுக்கு மட்டுமல்லாமல் ராஜராஜ சோழனின் வம்சாவழி வந்த ராஜேந்திர சோழன் கட்டிய கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயிலுக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்குமோ என்ற சந்தேகம் தற்போது எழுந்திருக்கிறது. அதற்கு காரணம், கடந்த ஜூலை மாதம் பிரதமர் மோடி ராஜேந்திர சோழன் கட்டிய கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயில் வந்து விழாவில் கலந்து கொண்டார். விழாவில் கலந்து கொண்டு அவர் டெல்லி சென்ற பிறகு தற்போது அவரது ஆட்சி ஆட்டம் காணும் வகையில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்து கொண்டிருக்கின்றன. எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி 2024ஆம் ஆண்டு நடந்த தேர்தலே செல்லாது, அது தில்லுமுள்ளு செய்து நடத்தப்பட்ட முறைகேடான ஒரு தேர்தல், மோடி கள்ள ஓட்டு பெற்றுத்தான் தற்போது பிரதமராக இருக்கிறார், மோடி ஆட்சி ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கோரிக்கையை எழுப்பி வருகிறார்கள். இந்த சர்ச்சையெல்லாம் ராஜேந்திர சோழன் கட்டிய கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயிலுக்கு பிரதமர் மோடி வந்து சென்ற பிறகு அதிவேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசியல் மாற்றமும் பிரதமர் மோடிக்கு எழுந்துள்ள சிக்கலும் தான் தற்போது கருவூரார் சாபம் தஞ்சை பெரிய கோயிலுக்கு மட்டுமல்ல, சோழர் பரம்பரை கட்டிய கோயிலுக்கே பொருந்தும் என்ற தகவலை தற்போது உணர்த்துவதாக உள்ளது என்று மக்கள் பேசத் தொடங்கியிருக்கிறார்கள். இது தவிர மன்னராட்சியின் போது மன்னர்கள் செங்கோல் வைத்து ஆட்சி செய்தார்கள். அது மன்னராட்சி என்று அழைக்கப்பட்டது. இந்தியாவில் மக்களாட்சி மலர்ந்த பிறகு செங்கோல் முறை ஒழிக்கப்பட்டது. மக்கள் ஆட்சி தேர்தல் நடைமுறை மூலம் நடைபெற்றது. ஆனால் பிரதமர் மோடி பதவியேற்ற பிறகு அவர் மீண்டும் தங்கத்தால் ஆன செங்கோலை உருவாக்கி அதனை புதிய நாடாளுமன்ற கட்டிடத்துக்குள் வைத்திருக்கிறார். செங்கோல் வைத்தால் நீதி தவறாமல் ஆட்சி நடத்த வேண்டும் என்ற ஒரு முறை இருக்கிறது. நீதி தவறிய பாண்டிய மன்னன் செங்கோல் வளைந்தது என்று கூறப்பட்டிருக்கிறது.
தற்போது மோடியின் ஆட்சியும் நீதி தவறிவிட்டதோ என்ற சந்தேகம் எழுந்திருக்கிறது. செங்கோலின் பவர் சாதாரணமல்ல. செங்கோல் என்பதை யாராலும் ஏமாற்ற முடியாது. அது நீதியின் பக்கம்தான் நிமிர்ந்து நிற்கும். தெரிந்தும் தெரியாமலும், அறிந்தும் அறியாமலும், மறைத்தும் மறைக்காமலும் செய்யும் எந்த தவறும் செங்கோலின் முன் நிற்காது, வீழும் வீழும் என்று வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். முன்னதாக பிரதமர் மோடி தமிழகம் வந்தபோது தஞ்சை பெரிய கோயிலுக்கு செல்லாமல் ராஜேந்திர சோழன் கட்டிய கோயிலுக்கு சென்றதன் காரணம், தஞ்சை பெரிய கோயிலில் சித்தர் கருவூரார் இட்ட சாபம் அடிக்கடி நிறைவேறி வருகிறது என்பதை வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள், ஆன்மீகவாதிகள் பிரதமர் மோடிக்கு தெரிவித்திருக்கக்கூடும். அதனாலேயே அவர் தஞ்சை பெரிய கோயிலை தேர்வு செய்யாமல் ராஜேந்திர சோழன் கட்டிய கோயிலுக்கு சென்றாரோ என்ற சந்தேகத்தையும் வரலாற்று ஆசிரியர்கள் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். தஞ்சை பெரிய கோவிலில் ஈசன் அறையில் மாயமான சித்தர் கருவூராரின் சாபம் இந்த ஆட்சியை எங்கு கொண்டு போய் நிறுத்துமோ என்ற பெரிய கேள்வியும் தற்போது எழுந்திருக்கிறது. இனி நடக்கப் போவதை விதி என்றுதான் கூற வேண்டும். அது எப்பாதைக்கு இழுத்துச் செல்கிறதோ அப்பாதைக்கு சென்றுதான் ஆக வேண்டும்.